உண்மை விளக்கம் என்று பெயர். பிறகு நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியாருக்கு ஒரு மாணவர் கிடைக்கிறார். அவர் மறைஞான சம்பந்தர் என்று பெயர். அவருக்கு ஒரு மாணவர் கிடைக்கிறார். நம்முடைய தில்லைவாழ் அந்தணர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய உமாபதி சிவனார். அவர் 8 நூல் நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார். ஆக நம்முடைய 14 சாத்திரங்கள் என போற்றப்பெறுகின்ற சித்தாந்த சாத்திரங்களில் 2 நூல் மெய்கண்டாருக்கு முன்பு, மெய்கண்டார் தொடங்கி 12 நூல்களாக மொத்தம் 14 நூல்கள் அமையப்பெற்றிருக்கின்றன. பொதுவாக ஒருவர் சைவ சித்தாந்தத்தை படிக்க வேண்டும் அதில் இல்லை. நூல் தோன்றிய முறையில் முதல் திருவுந்தியார், அப்புறம் களிற்றுப்படியார், அப்புறம் சிவஞான போதம், அப்படி அந்த வரிசையில் பாடம் நடத்துவது எங்குமே இல்லை. அப்போ இந்த பாடம் தோன்றியது ஒரு முறையாக இருந்தாலும் பாடம் நடத்துகிற பொழுது ஒரு மாணாக்கன் சைவ சித்தாந்தத்தை அறிய வேண்டும் என்றால் அவன் முதல் முதலாக படிக்க வேண்டிய ஒரு நூல் எது என்று சொன்னால் நம்முடைய அதிகை வீரட்டானத்தில் அவதரித்த மனவாசகம் கடந்தார் அருளிய உண்மை விளக்கமே முதல் முதல்ல ஒரு மாணவன் படிக்க வேண்டிய ஒரு நூல். அப்படின்னா இந்த நூலினுடைய சிறப்பு எவ்வளவு பெரிய சிறப்பு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே இந்த நூலை அது என்ன கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, ஒரு மாணாக்கன் இறைவனை பற்றியும் தன்னை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் அறிந்து கொள்ள தொடங்குகிற பொழுது அவனுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி விடாமல் ரொம்ப எளிமையாக முதல்ல அவருக்கு ரொம்ப விரிவான செய்திகளை எல்லாம் அடுத்தடுத்த நூல் படிக்கும்போது தெரிந்து கொள்ளட்டும், முதல்ல எளிமையாக சொல்ல வேண்டும் என்பதற்காக அவர் கண்ணுக்கு புலப்பட்டிருக்கக்கூடிய மாயையை ரொம்ப அழகாக விரித்து சொல்லி உயிரை பற்றியும்.